घृतं दुहाना विश्वतः प्रपीता यूयं पादस्वस्तिभिः सदान। मुञ्चामि त्वा हविषा जीवनायकमज्ञातयक्ष्मादुदराजयक्ष्मान्। ग्राहिर्जग्राहयति वैदतेनन्दस्य इन्द्राग्नी प्रमुमुक्तमेनम्।
போதி வணக்கம். 2024 ஜூலை மாதம் மகர ராசி நண்பர்களுடைய ராசி பலன்களை பார்ப்போமே. இந்த ஜூலை மாதம்னு சொல்லக்கூடியது ஆங்கில மாதம் ஒரு மாதத்தை கணக்கிட்டு பொது பலனாக கோல்சார கிரகநிலைகளை ஆய்வு செய்து பேசுகிறோம். இந்த காணொளி பொது பலனான காணொளிகள் தான். ஆங்கில மாதம் ஜூலையில் 2 தமிழ் மாதங்கள் இருக்குது. ஆனி ஆடி 2 தமிழ் மாதங்கள் இருக்குது. நாம் கணக்கில் எடுப்பது ஆங்கில மாதத்தை கணக்கில் எடுத்து பலன்களை ஆய்வுகளாக செய்வோமே. ஜன்னகால ஜாதகத்தில் நல்ல திசா புத்தி இருக்குன்னா நடக்கக்கூடிய நற்பலன்கள் இன்னும் உயர்வாகவும் இருக்கும். திசா புத்தியை பொறுத்தும் மாறும். சரி, நாம் கோல்சார பலன் பொது பலனாக இந்த விஷயத்தையெல்லாம் ஆய்வு செய்து பேசுவோம். சரி, மகர ராசி நண்பர்களுக்கு இந்த மாதத்தினுடைய துவக்கம் அப்படின்னு சொல்லக்கூடியதே ஒரு அற்புதம்தான். 7ல் புதன் இருக்கார். குறிப்பாக 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன், 6ல் சூரியன் இருக்குது அப்படின்னு சொன்னாவே சத்ரு ஜெயத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. பழைய கடன் பாக்கிகள் எல்லாம் வெளியில் யாருக்காவது கடன் கொடுத்தோம், பழைய பாக்கிகள் இருக்குது, வசூலாகாத நிலை இருக்குது, இந்த மாதிரி நினைக்கக்கூடிய மகர ராசி நண்பர்களுக்கு சூரியன் 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய காலங்களில் அற்புதமான அனுகிரகத்தை ஏற்படுத்துவார். பாக்கிகளெல்லாம் வரவுகள் நடக்கும், சத்ரு ஜெயம் ஏற்படும், எதிரிகள் உங்களை கண்டு அடங்கக்கூடிய காலகட்டம். அதே போல ஒரு நல்ல எதிர்ப்பாற்றல், செய்யக்கூடிய செயல்களிலெல்லாம் ஒரு அற்புதமான வெற்றியை கொடுக்கக்கூடிய காலம் இந்த மாதத்தினுடைய துவக்கம். ஆடி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து சூரியன் பெயர்ச்சியாகி கடகத்துக்கு வந்துடுவார். கடகராசிக்கு சூரியன் வந்துடுவார். உங்களுடைய ராசிக்கு 7ஆம் வீடு கடகத்தில் சூரியன் இருக்கக்கூடிய காலங்களில் கணவன் மனைவி உறவு கொஞ்சம் ரொம்ப இணக்கமாக இருக்க வேண்டியது அவசியம். சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதும், கணவனுக்கோ மனைவிக்கோ மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கோ வாய்ப்புகள் உண்டு இந்த சூரியன் 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய காலத்தில்.
அதே போல் எதிர்பாலினத்தவரிடம் மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டம். எதிர்பாலினத்தரோட ரொம்ப கவனமாக போக வேண்டிய காலகட்டம். கடகராசியில் சூரியன் இருக்கக்கூடிய காலம். இந்த மாதத்தில் ஆடி மாதமும் வருது இல்லையா, அதனுடைய பலனையும் சேர்த்து தான் பார்க்குறோம். ஆங்கில தேதியில் 2 மாதத்தில் கடகத்தில் சூரியன் இருக்கக்கூடிய ஆடி மாதமும் சேர்ந்து வருது. சரி, செவ்வாய் 4இல் இருக்கிறாரே, ஆட்சியான செவ்வாய் 11க்குரியவன் அல்லவா செவ்வாய். நிலம் சார்ந்த ஒரு யோகத்தை ஏற்படுத்துவார். அதே போல வாகனங்கள் சார்ந்த ஒரு யோகத்தை ஏற்படுத்துவார். புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய எண்ணத்தை வலுப்படுத்தக்கூடிய இடமாக இருக்குது. இந்த இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் லாபஸ்தானாதிபதி. அதே போல உங்களுடைய ராசிக்கு 4ஆம் வீட்டிற்குரிய செவ்வாய் 4ஆம் வீட்டிலே ஆட்சியாக இருக்கக்கூடிய காலம் ஒரு அற்புதமான காலம்தான். இருந்தாலும் செவ்வாய் 4இல் இருக்கார் இல்லையா, அந்த பலனையும் நாம் எடுத்துக்க வேண்டியது ரொம்ப அவசியம். வயிறு சார்ந்த உபாதைகள், ஜீரண உறுப்புக்கள், அதே போல் செரிமான கோளாறுகள் எல்லாம் ஏற்படக்கூடிய காலமாகவும் இருக்குது. நம்ம பொதுவாகவே 4ஆம் வீட்டில் ஒரு கிரகம் ஆட்சி ஆகுதுன்னா வாகன யோகத்தை கொடுக்கும், இடத்துல யோகத்தை கொடுக்கும், சொத்து சேர்க்கை ஏற்படுத்தும்னு பார்ப்பது ஒரு பக்கம். 4இல் இருக்கக்கூடிய செவ்வாய் அப்படின்னு சொன்னால் வயிறு சார்ந்த, அதே போல் ஜீரணமாகாத செரிமான கோளாறுகள் ஏற்பட வாய்ப்புகள் எல்லாம் அதிகமாக இருக்குது. சிறிது கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். உணவு முறையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தாயாரினுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத மருத்துவ செலவுகள் எல்லாம் தாயாருக்காக செய்ய வேண்டிய காலகட்டம் இது. 13ஆம் தேதி வரைக்கும் தான் மாற்றம் ஏற்படக்கூடிய அற்புதமான சூழ்நிலை. 5ல் செவ்வாய் வருவார். 5ல் செவ்வாய் வந்தார்னா பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் பூர்வீகம், பூர்வீக சொத்து இதனுடைய தலையீடு நாம் கொஞ்சம் இந்த செவ்வாய் 5ல் இருக்கக்கூடிய காலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். குல தெய்வத்தினுடைய வழிபாடு இந்த காலகட்டங்களில் ரொம்ப அவசியம். இதை மட்டும் தொடர்ந்து பண்ணினா மகர ராசி நண்பர்களுக்கு இன்னும் நற்பலன்கள் கூடி வரும். சரி, குரு பகவான் பொதுவாகவே 5ல் தான் இருக்கார். 5ல் குரு இருக்கிறார். குரு பலனை பற்றி அற்புதமான விஷயங்கள் எல்லாம் குரு பெயர்ச்சியில் மகர ராசி நண்பர்களுக்கு தான் அற்புதங்கிறத நிறைய பலன்கள் பேசியிருக்கோம், பல காணொளிகளில் பேசியிருக்கோம். குரு பகவான் 5ஆம் வீட்டில் இருந்தாலும் அவருடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 9ஆம் வீட்டில் இருக்குது. அவ்வளோ அற்புதமான காலம். 9ஆம் வீட்டில் குருவினுடைய பார்வை அவ்வளோ சிறப்பான பார்வை.
சிறிது தூர ஆன்மீக பயணங்கள், தந்தையாரோடு இணக்கமாக, தந்தையாரோட ஆதரவோடு இருக்கக்கூடிய காலம். தெய்வத்தினுடைய அனுகூலம் பரிபூர்ணமாக கிடைக்கும். இன்னொரு விசேஷம் பாருங்க, 5ல் இருக்கக்கூடிய குரு, 5ல் குரு இருக்கிறதே விசேஷம். அவர் 5ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 9ஆம் வீட்டை பார்க்கிறார். இதை விட ஒரு அற்புதமான அமைப்பு. அந்த இறைவனுடைய அனுகிரகத்தை பெறுவதற்கு இதை விட ஒரு அற்புதமான சூழ்நிலை எப்போ கிடைக்கும்? இதுதான் ஒரு சரியான காலகட்டம். எண்ணியது எண்ணியபடி நடக்க அந்த இறைவனுடைய அனுகிரகத்தை பூர்ணமாக பெறுவதற்கு இந்த குரு பகவான் 5ல் இருக்கக்கூடிய காலம் ஒரு பொற்காலம். எல்லா விஷயங்களும் உங்களுக்கு அந்த இறைவனுடைய அனுகிரகத்தோடையே நடந்துக்கிட்டு வரும். குருவினுடைய பார்வை 11ஆம் வீட்டு மேலேயும் இருக்குது. 11ன்னு சொல்லக்கூடியது லாபஸ்தானம். நிறைய லாபத்திற்கான முயற்சிகள் எல்லாம் மேற்கொண்டோம். நிறைய முயற்சிகள் நமக்கு எது போன்ற பலன்கள் எல்லாம் இருந்தது. பயங்கர தொய்வாக இந்த ஏழரை சனியினுடைய காலத்தில் பயங்கர தொய்வாக இருந்த மகர ராசி நண்பர்களுக்கு இந்த குருவினுடைய பார்வை 11ஆம் வீட்டில் படுவது ஒரு அற்புதமான பொற்காலம். உங்களுடைய ராசியிலும் இருக்குது. உங்களுடைய முகத்தை பார்த்தாவே போகக்கூடிய காரியங்கள் எல்லாம் அனுகூலமாகும். நீங்கள் நடக்காத ஒரு விஷயத்திற்கு ஒரு முறைக்கு ரெண்டு முறை நீங்கள் முயற்சி பண்ணி நேரில் போனீங்கன்னா உங்களுடைய முகத்தை பார்த்தாவே அந்த காரியம் நடக்கும். சொல்லுவாங்கள்ல, குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசியிலேயே இருக்குது, ராசியிலேயே இருக்குது. அவ்வளோ ஒரு நற்பலன்கள் எல்லாம் கொடுக்கக்கூடிய காலகட்டம். சரி, சனி பகவான் வக்ர நிலையில் இருக்கிறார். அதையும் கொஞ்சம் நிறைய ஆய்வு செய்யணும். சனி பகவான் வக்ரமாகிறது. உங்களுடைய ராசிநாதன் 2ஆம் வீட்டிற்குரிய சனி பகவான் 2இல் ஆட்சியாகி வக்ர நிலைக்கு வரார். வக்ரமாகிறார் இல்லையா? எந்தெந்த இடத்தெல்லாம் பார்த்திருப்பார். 3ஆம் பார்வையாக ராசிக்கு 4ஆம் வீட்டை பார்த்திருப்பார். 7ஆம் பார்வையாக ராசிக்கு 8ஆம் வீட்டை பார்த்திருப்பார். 10ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 11ஆம் வீட்டை பார்த்திருப்பார். சனி பகவான் பார்க்கக்கூடிய இடத்த சிறப்பு இல்லைன்னு நிறையா சொல்லுவாங்க. சனி பகவான் வக்ரமாகக்கூடிய காலத்தில் சனி பகவானுடைய பார்வைப்பட்ட இடமெல்லாம் எதெல்லாம் நமக்கு சிறப்பு இல்லாமல் இருந்தது, இடம் சார்ந்த விஷயங்கள்லாம் அனுகூலமாகாமல் இருந்திருக்கும், தாயாரினுடைய ஆரோக்கியம் சிறப்பு இல்லாமல் இருந்திருக்கும், வாகனம் செலவாகவே நடந்துக்கிட்டே இருந்திருக்கும், இந்த மாதிரிலாம் நடந்திருக்கும். நாம் சொல்வது சனி பகவான் பார்வைப்படக்கூடிய இடத்திற்கு பலன். மற்ற கிரகங்களையும் ஆய்வு செய்யணும். வாகனத்தில் சிறு சிறு செலவுகள் எல்லாம் ஏற்பட்ட இந்த காலங்களெல்லாம் மாறி சனி பகவான் வக்ரமாகிறார்.
சனி பகவான் வக்ரமாகக்கூடிய காலங்களில் புது வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, புதிய இடத்தை வாங்கக்கூடிய அமைப்பு, தாயாரினுடைய ஆரோக்கியம் சீர்படுதல், உங்களுடைய உடல் ஆரோக்கியங்கள் எல்லாம் சீர்படுதல் போன்ற அற்புதமான நிகழ்வுகள் எல்லாம் இந்த சனி பகவான் வக்ர காலத்தில் ஏற்படுது. அலைச்சல் நிறைய இருந்தது. சும்மா வண்டி நிற்கிற வண்டி கீழே விழுந்துருச்சு. எந்த ஒரு காரியமும் உடனடியாக நடக்கலை. சிறிது அவமானங்கள் எல்லாம் ஏற்பட்டது. இப்படியெல்லாம் இருந்த மகர ராசி நண்பர்களுக்கு இந்த வக்ர காலம் ஒரு அற்புதமான காலம்தான். சனி பகவான் வக்ரமாக இருக்கக்கூடிய காலத்தில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் கொஞ்சம் சீக்கிரமாக நடக்கும். எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய பார்வை காரிய தடையை ஏற்படுத்தி இருந்தாலும் இந்த வக்ர காலத்தில் காரிய அனுகூலங்கள் எல்லாம் ஏற்படும். விபத்து சார்ந்த விஷயங்கள் எல்லாம் இந்த காலகட்டங்களில் தடைபட்டு போகும். விபத்துகள் எல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இதெல்லாம் இருந்திருந்தாலும், வாகனத்தில் செலவுகள் இருந்திருந்தாலும், தேவையில்லாத அவமானங்கள் ஏற்பட்ட மகர ராசி நண்பர்களுக்கு இது ஒரு அற்புதமான விடிவு காலம் தான் இந்த காலகட்டம். நிறைய முயற்சி பண்ண லாபமே இல்லை, தொழில் நடக்குது ஆனால் எனக்கு லாபம் இல்லை அப்படி நினைத்த மகர ராசி நண்பர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ர நிலை அற்புதமான லாபங்களை உருவாக்கக்கூடிய காலகட்டங்களாக இருக்குது. நிறைய முயற்சி பண்ணுங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள் கல்வியில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். படிக்கக்கூடிய மாணவர்கள் கல்வியில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். யார்கிட்டையும் போய் உடனடியாக ஒரு வார்த்தையாக நான் இதை செய்து தரேன் அதை செய்து தரேன்னு கமிட்மெண்ட் ஆகாமல் இருக்க வேண்டியது அவசியம். இந்த சனி பகவானுடைய வக்ர காலத்தில் உணவு, எந்தெந்த உணவு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு ஒத்து வருமோ அந்த உணவை மட்டும் எடுத்துக்குங்க. யாருக்கிட்டையும் ஒரு கமிட்மெண்ட்டு கொடுக்காதீங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள் கல்வியில் இன்னும் கொஞ்சம் அதிகமான கவனத்தை செலுத்துங்க. பொருளாதாரத்தை, ஒரு லாபத்தை ஈட்டுவதே பெரிய விஷயமா இருக்குது இந்த காலகட்டங்களில். ஈட்டக்கூடிய பொருளாதாரத்தை ரொம்ப கவனமாக கையாள வேண்டியது அவசியம். உங்கள் குடும்ப நபர்களிடையே கொஞ்சம் இணக்கமாக செல்ல வேண்டியதும் அவசியம். இந்த சனி பகவான் வக்ர நிலை கொஞ்சம் நல்லா கவனத்திற்குரிய விஷயமும் கூட. நற்பலன்களும் உண்டு, எதிர்மறையான பலன்களும் உண்டு. ஏன்னா ஒரு கிரகம் நன்மையை மட்டுமே செய்யும் அல்லது ஒரு கிரகம் தீமையை மட்டுமே செய்யும்னு எடுக்கக்கூடாது அல்லவா? ஆகையினால இருக்கக்கூடிய நற்பலன்களையும் பார்க்கிறோம், சிறிது எதிர்மறையான விஷயத்தில் கவனமாகவும் இருக்க வேண்டியதாக பலன்களை சொல்கிறோம். 3-9 ராகு 9ல் கேது பகவான். அயல்நாடு சார்ந்த ஆன்மீகம் சார்ந்த விழிப்புணர்வு இந்த காலகட்டங்களில் நல்லாவே இருக்கும். அயல்நாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையும். சகோதர வழியிலே ஆதாயமான செய்திகள் வந்து சேரக்கூடிய காலம். அவர்களுக்கு ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைகளை ஏற்படுத்தக்கூடிய காலமெல்லாம் ஏற்படுகின்றது. இந்த ஜூலை மாதம் மகர ராசி நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான காலம்தான். மாதத்தினுடைய துவக்கத்தில் புதன் பகவான் 7இல் இருப்பார். திருமணத்திற்கு அனுகூலம். திருமணம் சார்ந்த விஷயங்களெல்லாம் இந்த மாதத்தினுடைய துவக்கத்தில் முயற்சி செய்வது அனுகூலமாகும். நடுவில் ஆடி மாதம் வந்துடுதே இதெல்லாம் சொல்லலாம். நீங்கள் இப்போ எடுக்கக்கூடிய முயற்சி வேகமாக நடைமுறைக்கு வரும். முயற்சி செய்து பாருங்கள். அந்த சுக்கிரனும் 7ஆம் வீட்டுக்கு வர்றார். அற்புதம் தானே. இந்த மாதம் மகர ராசி நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான மாதம்தான். சரி, பல விஷயங்கள் நாம் தொடர்ந்து பல காணொளிகள் பதிவு செய்துக்கிட்டே வரோம். நம்முடைய போதி மையத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சோழி பிரசன்னம், கேரள சோழி பிரசன்னத்தை ஒரு பாடத்திட்டமாக நடத்திக்கிட்டே வரோம். இதிலும் குறிப்பாக தியான பயிற்சியோடு சுவாச பயிற்சியையும் இணைத்து பாடத்திட்டங்களில் நடத்துகிறோம். தசமகா வித்யா பாடத்தையும் சேர்த்திருக்கோம். விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் எங்களோட தொடர்பு கொள்ளலாம். தொடர்ந்து பயிற்சியும் எடுத்துக்கலாம். நேரடி வகுப்பாகவும் ஆன்லைன் வகுப்பாகவும் பாடத்திட்டங்களை நடத்துகிறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்மளுடைய போதி மையத்தினுடைய வெப்சைட்டினுடைய அட்ரஸ் கொடுத்துருக்கோம். சர்ச் பண்ணுங்கள். விருப்பம் இருக்கவங்க எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். இன்னும் பல காணொளிகள், விழிப்புணர்வுக்கான பல காணொளிகளை தொடர்ந்து பதிவு செய்வோம். போதி வணக்கம்.